எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அதை எப்படியா ஃபுல்லப் பண்ணுவ? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேங்க? ஒருத்த சாரி தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன், சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், வாடகைக்கு விட்டேன். இப்போ ஓட்டு அங்கேயே தான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்குது. புரியுதுங்களா? நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன். இப்போ ஜவாது பட்டி என்ன பேர் தம்பி, அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது. அவங்க பெருமையோட அது ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வருவாங்க. இப்போ அங்கே போவாங்களாம், அவனுங்க இல்லைம்பாங்களாம், இவனுக்கு ஓட்டை தூக்கிடுவானுங்களாம். என்ன இது டுபாக்கூர் வேலை பண்ணுறீங்க? தமிழனுங்களா இழிச்ச வாயனுங்களா? எவ்வளோ நாள் இழிச்ச வாயனாக இருக்கணும்? இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள்.